நடிகர் ரஞ்சித் நடித்து இயக்கியுள்ள குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் என்ற படத்தின் ட்ரெய்லர் இன்று கோவையில் வெளியிடப்பட்டது. இது சாதி ரீதியான படம் அல்ல, சமூக நீதிக்கான படம் என நடிகர் ரஞ்சித் தெரிவித்தார். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள பிரிவியூ ஸ்டுடியோவில் நடந்த நிகழ்ச்சியில் குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் படத்தின் முப்பது செகண்ட் ட்ரெய்லரை நடிகர் ரஞ்சித் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனது சினிமா வாழ்க்கை கோவையிலிருந்துதான் தொடங்கியதாகவும் எனவேதான் இந்த படத்தை கோவையில் ட்ரெய்லர் வெளியிடுவதாக கூறினார். எட்டு வருடங்களுக்கு பிறகு தான் நடித்து இயக்கியுள்ள இந்த படத்தின் கரு கடந்த இருபது ஆண்டுகால மக்களின் சமூக பிரச்சனையை சிந்தனையில் கொண்டு தயாரிக்கப்பட்டது என்றார். முழுக்க முழுக்க கொங்கு மண்டல பகுதியைச் சேர்ந்தவர்களை வைத்து மட்டுமே இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது என்றார். புதிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இமான் அண்ணாச்சி மட்டுமே இப்பகுதியை சாராத ஒரே நபர் என்றார். சிறிய படங்களுக்கு யாரும் அங்கீகாரம் கொடுப்பதில்லை என வேதனைப்பட்ட ரஞ்சித், சினிமா வாழ்க்கை என்பது மரணப்படுக்கையாகவே உள்ளது என்றார். பெரிய நடிகர்கள் நடித்த படங்களுக்கு மட்டுமே திரையரங்கிற்கு ரசிகர்கள் வரும் நிலை மாறி இந்த படத்திற்கு மக்கள் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். நாடக காதலை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த கொங்கு மண்டல படம் வாழ்க்கையின் பல சம்பவங்களை மனதில் வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த படம் ஜாதி மத ரீதியான படம் அல்லாமல் சமூக நீதிக்கான படமாக இருக்கும் என தெரிவித்தார். தமிழக சினிமா துறை தொடங்கியது கோவையில்தான் என குறிப்பிட்ட அவர், தமிழ் சினிமாவின் தொடக்கமே கோவையில் உள்ள பட்சி ராஜா ஸ்டூடியோவில் இருந்துதான் தொடங்கியது என பேசினார். தொடக்க காலங்களில் பட்சி ராஜா ஸ்டுடியோவில்தான் அதிகமான பல படங்கள் படமாக்கப்பட்டது என கூறியவர், வரும் காலத்தில் கோவையில் சினிமா தயாரிப்புக்கான பெரிய ஸ்டூடியோ ஒன்றை கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பிப்ரவரி பதினான்காம் தேதி இந்த படம் திரையரங்கில் திரையிட திட்டமிட்டு இருப்பதாக கூறியவர், படம் முழுக்க முழுக்க அனைத்து நண்பர்களின் ஒத்துழைப்புடன் எடுத்து முடிக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கொங்கு ரஞ்சித் என பத்திரிகையாளர்கள் அவருக்கு பெயர் சூட்டினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரொம்ப வேதனையாக இருக்குது இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் நல்ல படங்கள் ஒரு வாரம் வச்சு பார்ப்பாங்க, ஐசி வார்டு மாதிரி, எப்படியாவது பொழைச்சிருமா இந்த படம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வரும்போதே ஒரு மரணப்படுக்கையாக இருக்குது சினிமாவோட கஷ்டமான காட்சிகள். ஸோ மாபெரும் முதலீடு, ஒரு வருஷத்துக்கு முந்நூறு படம் எடுத்தால் இரநூத்தி தொண்ணூறு படம் குப்பையில் தான் போகுது. இருந்தாலும் மீறி இந்த கலையின் மீது உள்ள ஆர்வத்தில் என்னை போன்ற எளிய கலைஞர்கள் மக்களாகிய உங்களை தான் கடவுளாக நம்பி ஒரு நல்ல படம் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த படத்துக்கு நீங்கள் பேர் ஆதரவு கொடுக்கணும்னு நான் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். அதனுடைய முதல் சிறப்பு காணொலி ஒரு டீசர் இன்னைக்கு நான் உங்கள் மூலமாக நான் இன்னைக்கு வெளியிட போகிறேன். கட்டாயம் அது நல்ல வரவேற்பு பெறும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னு நான் ஒரு மாபெரும் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பெரிய நடிகர்கள் படம் மட்டும்தான் தியேட்டருக்கு ஆள் வர்றாங்கன்ற நிலையை மாற்றி ஒரு நல்ல படத்துக்கு மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி இருக்கிற சாதாரண நடிகர்கள் கூட இன்றைக்கி உச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்படி எளிய நடிகர்கள் கூட பெரிய கோட்டைக்கு கூட உட்கார வச்சது அந்த மக்கள் தான். இதை போன்ற எங்களை போல கலைஞர்கள் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், இதுக்கு நீங்கள் தார்மீகமாக ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி இன்றைக்கி இந்த டீசர் நான் ரிலீஸ் பண்ணுறேன்.
கதை கரு என்ன?
கதைக்கரு ஏன்னா இது வந்து ஒரு நாடக காதலை பேஸ் பண்ணி ஒரு படம். இது குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொங்கு மண்டலத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை. நிறைய நிஜ வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நான் மனசில் வச்சுக்கிட்டு நிறைய குடும்பங்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய கருவை நான் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த படம் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன்.
இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு சார்?
இதில் ஒரு மூணு பாட்டு இருக்குங்க. மூணு பாட்டு.
நாடக காதல்னு சொல்றீங்க.
கதை கள களம் வந்து எங்க
இப்ப சில அமைப்புகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க சில அமைப்புகள்.
ம் ஆமாம், சரி சரி
அது நேரடியாக நான் சொல்ல விரும்பல. அவங்க யாருன்னு உங்களுக்கும் தெரியும்.
சரி
இப்போ அதை எப்படி சமாளிப்பீங்க நீங்க?
சார், நான் தவறாக எதுவுமே சொல்லவும் இல்லை. குற்றம் உள்ள நெஞ்சு இல்லை இல்லை எனக்கு புரியுது.
இல்ல, நீங்க அதான் நாடக காதல்.
குற்றமுள்ள நெஞ்சு குரு. இப்போ எப்படின்னா உங்களுக்கு புரியுது, குற்றமுள்ள நெஞ்சு குரு இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களாக தன்னை அடையாளப்படுத்திக்குவாங்க. இது ஒருவேளை நம்மள சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு அது கரெக்டாக கூட இருக்கலாம். நீங்கள் அதை நினைக்கலன்னா பிரச்சனை இல்லை, நினைச்சீங்கன்னா சூப்பர்.
அந்த அந்த எதிர்ப்பு உங்களுக்கு ஒரு விளம்பரமா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அப்படி புரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப சூப்பர். நான் அப்படி நினச்சி இந்த கதையை எடுக்கலைங்க. இந்த கதை நான் இருபது வருஷமாக வச்சுருக்கேங்க. ஆக்சுவலாக இருபது வருஷமாக அந்த கதையை தேக்கி வச்சுருந்தேன். இதை நான் ஒரு நாள் கதையாக எடுக்கவே இல்லை. மேபி இந்த சூழ்நிலை கொஞ்சம் தள்ளி தாமதமாக போயிடுச்சு. பட் இன்னைக்கு அது கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த படம் பாருங்கள், செமையாக இருக்கும்.